Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான மாணவி, எஃப்ஐஆரை முடக்கிய காவல்துறை, கண்டனம் தெரிவித்து வரக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள், இதை பற்றின கருத்துக்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் அடையார் பகுதியில் உணவகம் நடத்தி வரும் ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் எஃப்ஐஆரில் பதிவான மாணவி தொடர்பான விவரங்கள் சமூக ஊடகங்களில் வெளியானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து ஆன்லைனில் பதிவேற்றப்பட்ட மாணவியின் முதல் தகவல் அறிவிக்கை விவரங்களை யாரும் பார்க்கவோ தரவிறக்கம் செய்யவோ முடியாதபடி காவல்துறை முடக்கியுள்ளது. மேலும் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து டிசம்பர் 26 இன்று அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் போராட்டம் நடத்த சென்ற தமிழ்நாடு பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் உள்பட்ட பாஜகவினரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதற்கு தனது எக்ஸ் தளத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். முன்னதாக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், கோகுல இந்திரா ஆகியோர் தலைமையில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் போராட்டம் நடத்த சென்ற அதிமுகவினர் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்துள்ள தமிழக எதிர்க்கட்சிகள் சென்னையின் மையத்தில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே மாணவிக்கு போதிய பாதுகாப்பு இல்லையா என்று தமிழ்நாடு அரசுக்கு கேள்வி எழுப்பியுள்ளனர். இதைத் தொடர்ந்து மாணவிக்கு என்ன நடந்தது என்பதை குறித்து காண்போம். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இரவு நேரத்தில் தனது நண்பருடன் மாணவி பேசிக்கொண்டிருந்த போது அங்கு வந்த ஞானசேகரன் அந்த நபரை விரட்டிவிட்டு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இது தொடர்பாக மாணவி அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்பகுதியில் உள்ள செல்போன் டவரின் பதிவான எண்களை வைத்து விசாரணை நடத்திய போது ஞானசேகரன் என்பவரிடம் போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். அப்போது வீடியோ கால் மூலமாக மாணவியை பேச வைத்தபோது தன்னை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திய நபர் இவர்தான் என அடையாளம் காட்டியதாக கிண்டி காவல் நிலைய போலீசார் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சைதாப்பேட்டை மஜிஸ்திரேட் முன்னிலையில் ஞானசேகரன் ஆஜர்படுத்தப்பட்டார். அவரை 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்குமாறு மஜிஸ்திரேட் உத்தரவிட்டார். இந்த நிலையில் ஞானசேகரன் மீது பதியப்பட்ட முதல் தகவல் அறிவிக்கை விவரங்கள் வெளியாகியுள்ளன. அதில் நண்பருடன் இருந்த வீடியோவை கல்லூரி பேராசிரியர்களிடம் காட்டுவேன் என கூறி பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் தனது தந்தையின் எண்ணை எடுத்து போன் செய்வதாகவும் மிரட்டியதாக மாணவி தெரிவித்துள்ளார். மேலும் காவல் நிலையத்தில் மாணவி அளித்த புகாரானது, சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கும் மாணவியொருவர் அந்த வளாகத்திற்குள்ளேயே 23/12/24 திங்கட்கிழமை அன்று இரவு பாலியல் வன்முறைக்கு இலக்கானதாக புகார் அளித்தார். திங்கட்கிழமையன்று இரவு உணவருந்திய பிறகு மாணவர் ஒருவருடன் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் பேசிக்கொண்டிருந்த பொழுது அடையாளம் தெரியாத ஒருவர் மறைவான இடத்தில் இருந்து அவர்களை தனது செல்போனில் வீடியோ எடுத்துள்ளார். பின்னர் அங்கு வந்து அவர் அந்த வீடியோவை காண்பித்து சமூக வலைத்தளங்களில் பரப்பி விடுவதாக கூறி அவர்களை மிரட்டி அந்த மாணவரையும் விரட்டியதாகவும் பிறகு அந்த மாணவியை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியதாகவும் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் அந்த மாணவி புகார் அளித்துள்ளார். இதற்கு பிறகு கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றவாளியை பிடிப்பதற்கு கோட்டூர்புரம் உதவி ஆணையர் தலைமையில் நான்கு பேர் கொண்ட தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. இது தொடர்பாக காவல்துறை நடத்திய விசாரணையில் கோட்டூர்புரத்தை சேர்ந்த 37 வயதான ஞானசேகரன் என்பவரை காவல்துறை கைது செய்துள்ளனர். இவர் நடைபாதையில் பிரியாணி கடை வைத்து வியாபாரம் செய்து வருவதாகவும் குற்றம் தொடர்பாக ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருப்பதாகவும் மேலும் இவர் நீண்ட காலமாக பல மாணவிகளை பாலியல் ரீதியாக அச்சுறுத்தி வரும் சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பதும் காவல்துறை தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இதை கண்டிக்கும் வகையில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், கோகுல இந்திரா ஆகியோர்கள் தலைமையில் போராட்டம் நடத்துவதற்கு முயன்ற பொழுது அவர்களை உட்பட சுமார் 300க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அதே போலவே தமிழக பாஜகவினர் வள்ளுவர் கோட்டத்தில் அனுமதியின்றி போராட்டம் நடத்த முயன்றதால் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், பாஜக மாநில துணைத் தலைவர் கருநாகராஜன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகளை கைது செய்துள்ளனர் காவல்துறை. இதைத் தொடர்ந்து மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் எதிர்க்கட்சி தலைவர்கள் பெரும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர்.
சென்னை நகரின் முக்கிய இடங்களில் ஒன்றான அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் இதுபோன்ற சம்பவம் நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் எதிர்க்கட்சி தலைவர்கள் இது தொடர்பாக கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். தமிழக சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிவிக்கையில், தலைநகரின் மையத்தில் அமைந்துள்ள தமிழ்நாட்டின் பெருமைமிகு அடையாளங்களில் ஒன்றான அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே மாணவிக்கு இப்படியொரு கொடூரம் நடந்திருப்பது வெட்கக்கேடானது என குறிப்பிட்டிருக்கிறார். பாஜக நிறுவனர் மருத்துவர் ராம்தாஸ் வெளியிட்ட அறிக்கையில், தமிழகத்தையும் பிற மாநிலங்களையும் சேர்ந்த பெற்றோர்கள் அண்ணா பல்கலைக்கழகம் மிகவும் பாதுகாப்பானது என்ற நம்பிக்கையில்தான் தங்களின் குழந்தைகளை பல்கலைக்கழகத்திற்கு அனுப்புகிறார்கள். ஆனால் பல்கலைக்கழக வளாகத்தில் பாதுகாப்பு இல்லை, மாணவிகளே பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாகின்றனர் என்றால் இனி எந்த பெற்றோரும் தங்களின் மகள்களை அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு அனுப்புவார்கள்? இது பெண் கல்விக்கு பெருந்தடையாக மாறிவிடாதா என்ற கேள்வியும் எழுப்பியிருக்காரு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஷேம் ஆன் you Stalin என்ற ஹேஷ்டேகுடன் ஒரு ட்விட்டர் பதிவை பதிவிட்டிருக்கிறார். அதில் அவர், ஜனநாயக முறையில் போராடுவதற்கு அனுமதி இல்லை, மக்கள் கோபத்தை திசை திருப்ப ஊடகங்கள் மூலமாக திட்டமிட்டு பரப்பப்படும் பொய் செய்தி, சாமானிய மக்களின் குரலை இப்படி நசுக்கினால் என்ன செய்ய முதல்வர் ஸ்டாலின் அவர்களே என்று அவர் கேள்வியை எழுப்பியுள்ளார். இதே போலவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், தேமுதிக, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், டிடிவி தினகரன் உள்ளிட்டோரும் இந்த நிகழ்வை கண்டித்துள்ளனர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக திமுக எம்பி கனிமொழி தனது எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். அதில், சென்னை அண்ணா பல்கலை வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்முறைக்கு உள்ளடக்கப்பட்டுள்ள நிகழ்வு நெஞ்சை பதற வைக்கிறது. இதே நபர் நீண்ட காலமாக பல மாணவிகளை பாலியல் ரீதியாக அச்சுறுத்தி வரும் சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பது அதிர்ச்சியை அளிக்கிறது. இந்த குற்றவாளிக்கு உடனடியாக கடுமையான தண்டனையை கிடைப்பதை உறுதி செய்திட வேண்டும். பெண்களுக்கு எதிரான எந்த வகை குற்றமாக இருப்பினும் அதை பொறுத்து கொண்டு இருக்காமல் துணிச்சலுடன் வெளிக்கொண்டு வருவதற்கான நம்பிக்கையை ஏற்படுத்தி தருவதும் அனைத்து தளங்களிலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பான வாழ்வை உறுதி செய்வதும் நம் ஒவ்வொருவரின் கடமையாகும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்திருக்கிறார். வெகு விரைவில் குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார். இது போன்ற சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருக்க பல்கலைக்கழக அளவில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து உரிய முடிவுகள் எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.